ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவகரன் அருளை போற்றி. சிம்மராசி நேயர்களுக்கு வணக்கம். சிம்மராசி காலப்புரட்சி சக்கரத்தின் அஞ்சாம் இடம் பஞ்சமஸ்தானம், அதிர்ஷ்டஸ்தானம். நல்லா இருக்குங்க, சிறப்பாக இருக்குது. ராசிநாதன் வந்து ராசிக்கு நாலாம் இடத்துல கேந்திரத்தில் குரு பார்வையில் இருக்கிறாரு. சிவராஜ யோகம், செவ்வாய் கூட சேர்ந்து இருக்கிறாரு. ராசிக்கு நாலாம் இடத்துல செவ்வாய் கூட ஆட்சி பெற்ற செவ்வாய் கூட சேர்ந்து இருக்கிறாரு. டிசம்பர் அஞ்சாம் தேதிக்கு மேலே இருந்து மிகச் சிறப்பாக இருக்கும். செவ்வாய் வந்து ராசிக்கு அஞ்சாம் இடத்துக்கு போயிடுவார், குரு பார்வைக்கும் வருவார். ஸோ அந்த குருமங்கள யோகம், சிவராஜ யோகம்லாம் அடுத்தடுத்து நடக்குது. ராசிக்கு மிகச் சிறப்பாக இருக்குது. ஐம்பது வருஷம் கழித்து நல்ல ஒரு அற்புதமான அமைப்பு இருக்குது. ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல குரு பகவான் வக்கரமாகி மறுபடியும் பதினொன்றாம் இடத்துக்கு போகிறாரு. குரு ஒரு ராசியை சுற்றி வர்றதுக்கு, ஒரு கட்டம் சுற்றி வர்றதுக்கு பன்னெண்டு வருஷம் ஆகும். அதுபோக சனி பகவான் எட்டாம் இடத்துக்கு போயிட்டார். சரியா, ராகுபடியிலேருந்து எட்டாம் இடத்துக்கு போயிட்டார். ஏழாம் இடத்துலேருந்து எட்டாம் இடத்துக்கு போயிட்டார். கொஞ்சம் சனி பகவானோட தாக்குதல் இருக்க தான் செய்யும், இல்லைன்னு சொல்ல முடியாது. கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சரியா, வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜூன் வரைக்கும் கவனமாக இருக்கணும். சிம்மராசினியர்கள் நான் சொல்கிற விஷயத்தில் கவனமாக இருக்கணும். அதுக்கு முன்னாடி முக்கியமான ஒரு தகவலை சொல்லிடுறேன், பொறுமையாக வீடியோவை பாருங்கள். இந்த வீடியோவில் வந்து ஒரு மகா அற்புதமான யோகத்தை பற்றி சொல்ல போகிறேன். அபிஜித் யோகம். அபிஜித் யோகங்கிறது வந்து ஒரு முகூர்த்தத்தை முன்னி முன்னிலைப்படுத்தி நடக்கிற யோகம். அபிஜித்துங்கிறது வந்து இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கு முன்னாடி உள்ள நட்சத்திரம், அசுபதி நட்சத்திரத்துக்கு முதன்மையான நட்சத்திரம். அந்த நட்சத்திரம் உருவாக்குற யோகம் வந்து ஒரு அமிர்த கலசமான யோகம். அமிர்தம், அமிர்தத்துக்கு மேலே ஒரு அற்புதம் எதுவும் கிடையாது. ஸோ ஒரு அபி அமிர்தமான யோகம் அபிஜித் யோகம். அந்த அபிஜித் யோகம் வந்து உங்களுக்கு இப்போதைக்கு உருவாகுது. அந்த யோகத்தை வந்து கிரகங்கள் உருவாக்குது. செவ்வாய், சூரியன், sukkiran, புதன் இந்த கிரகங்கள்லாம் நல்ல நல்ல நிலைமைக்கு வந்து ஐம்பது வருஷத்துக்கு ஒரு தடவை நல்ல நிலைமைக்கு வர்றதுனால நேரங்காலம் பார்த்து சில காரியங்களை பண்ணிங்கன்னா மிகச் சிறப்பாக இருக்கும். இந்த வீடியோ வாயிலாக சிம்மராசினியருக்கு என்ன சொல்ல வரேன்னா, நீங்கள் சில விஷயத்தை செய்கிறீங்க, ஆனால் நேரங்காலம் பார்த்து செய்ய மாட்டேங்கிறீங்க. நிறைய சில பேர் ஜாதகம் பார்க்குறாங்க, ஜாதகம் லக்கண தசாபுத்தி பார்த்து நேரங்காலம் பார்த்து செய்கிறாங்க. சில பேர் வந்து எதுவுமே பார்க்காம ஏனாதானா கண்ணா பண்ணான்னு செஞ்சிடறாங்க. நேரம் கட்ட நேரத்தில் சில காரியத்தை செஞ்சிடறாங்க, அது சக்ஸஸ் ஆக மாட்டேங்குது. சில காரியத்தை வந்து அந்தந்த நேரம் பார்த்து செஞ்சோம்னா நமக்கு வந்து அதில் வெற்றி கிடைக்கும். இதுதான் சூட்சுமம். அதை பற்றி தான் அந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். பொறுமையாக கேளுங்க, லைக் பண்ணுங்கள். சரியா, அஞ்சாம் இடம் வலுவாகுது. அஞ்சாம் இடத்துக்கு வந்து ராசிக்கு சுகஸ்தானாபதியும் பாக்கிய ஸ்தானாபதியும் போகிறது வந்து மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. குலசாமி பேரை டைப் பண்ணுங்கள். சரியா, இந்நேரம் வந்து குலசாமி, இஷ்டசாமி, இஷ்ட தெய்வம் இப்போல்லாம் உங்களுக்கு வலுவாக இருக்குது. குலதெய்வமும் இஷ்ட தெய்வமும் உங்களுக்கு வந்து இந்நேரம் வந்து நல்லா துணையாக இருக்குது. அதுக்கு உண்டான கிரக நிலைகள்லாம் சக்தி வாய்ந்த நிலையில் இருக்கிறதுனால இந்நேரம் வந்து குலசாமியும் இஷ்டசாமியும் நீங்கள் வந்து டெக்ஸ்ட் பண்ணுறது, எழுதி பார்க்குறது, அவங்க நாமத்தை சொல்கிறது, அந்த கோயிலுக்கு போயிட்டு வர்றது மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. ராசிநாதன் அடுத்தடுத்து நல்ல நிலைமைக்கு போகிறாரு. இந்த வருடம் புத்தாண்டு பிறக்கும்போது நல்ல நிலைமையில பிறக்குது. ராசிக்கு அஞ்சாம் இடத்துல சூரியன், செவ்வாய், sukkiran, புதன், குரு பார்வையில் அற்புதமாக பிறக்குது. அஷ்டமச்சனி இருந்தாலுமே ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்தடுத்த வீடியோ பாருங்கள். நம்ம சொல்கிற பரிகார வழிபாடு செஞ்சீங்கன்னா மிகச்சிறப்பாக இருக்கும்.
ரைட் நேயர்களே, அபிஜித் யோகம். அபிஜித் யோகம் வந்து பொதுவாக ஒரு நாளைக்கு வந்து பதினொன்று டு பன்னெண்டு வரும். நல்லா பார்த்தோம்னா அது வந்து கரெக்டாக வந்து பதினொன்றுலேருந்து பன்னெண்டு மணிக்குள்ளே இருக்கும். ஒரு அரை மணி நேரம் இல்லைன்னா இருபது நிமிஷம் தான் இருக்கும். ஒவ்வொரு நாளும் வரும் அபிஜித் யோகம். ஒரு நாளைக்கு வந்து முப்பது யோகம் இருக்குது. காலையில் சூரிய உதயத்திலிருந்து மறுநாள் சூரிய உதயம் வரைக்கும் அறுபது நாளைக்கு வந்து முப்பது யோகம் இருக்குது. முப்பது யோகத்தில் மையமாக வர யோகம் தான் அபிஜித் யோகம். இந்த அபிஜித் யோகத்தில் சில ராசி சில காரியங்களை நீங்கள் பண்ணலாம். சிம்மராசி நேயர்கள் பூரம், மகம், உத்திரம் மூணு நட்சத்திரத்தை பிறந்தவர்கள் சில காரியத்தை பண்ணினா மிகச் சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அதை உண்மை ஒன்றா சொல்கிறேன், பொறுமையாக கேளுங்க. அனைவருக்கும் வாழ்த்துக்கள். Return return viewers, new viewers அனைவருக்கும் சிறந்தாழ்ந்த வாழ்த்துக்கள். தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவில் எதுவும் சந்தேகம் இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. ஜனன ஜாதகம் செக் பண்ணுறவங்க வாட்ஸ்அப்பில் அணுகுங்க. இந்த வீடியோவில் சில ஃபோட்டோங்களை பற்றி சொல்லுவேன், சில தெய்வங்களை பற்றி உங்களுக்கு நான் அனுப்புகிறேன். என்னென்னா அதை நீங்கள் வாட்ஸ்அப்பில் கேட்டு வாங்கிக்கலாம். Double eight zero seven four five seven six two nine இந்த நம்பர் கேட்டு வாங்கினீங்கன்னா மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. பொதுவாக அபிஜித் யோகம் வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கிழமையில் வரும். ஞாயிற்றுக்கிழமை வந்து உங்களுக்கு வந்து குரு ஓரையில் வரும். சரியா? அந்த பதினொன்று டு பன்னெண்டு குரு வந்து உங்கள் ராசிக்கு வந்து அஞ்சு எட்டு கூடையவன். ஸோ அந்த நேரத்தில் நீங்கள் என்ன வேலை சார் பார்க்கலாம் அப்படிங்கிறத நான் கொஞ்சம் சுருக்கமாக முக்கியமானதை மட்டும் சொல்கிறேன். நிறையெல்லாம் சொல்லலை, சுருக்கமாக வீடியோவை நான் உங்களுக்கு தகவலை சொல்கிறேன். குரு தேவகுரு பிரகஸ்பதி பொன்னானன் அஞ்சு கூடையவன் பஞ்சமாதிபதி, அதிர்ஷ்டம் கை கொடுக்கும். அந்த நேரம் நீங்கள் எந்த காரியம் பண்ணாலும் அதிர்ஷ்டம் கை கொடுக்கும். பிள்ளைகள் விஷயமா சில காரியங்கள் பண்ணலாம். பிள்ளைகளோட படிப்பு, திருமணம், வேலைவாய்ப்பு, இது மாதிரி நேரம் இது மாதிரி சில காரியங்கள் பண்ணணும்னா ஞாயிற்றுக்கிழமை பதினொன்று டு பன்னெண்டு இந்த காரியத்தை பண்ணலாம். இதுக்கு தான் இந்த வீடியோ போடுறேன். எந்த காரியத்தை எந்த கிழமை எந்த நேரத்தில் செய்யலாம், அதை செய்கிறதுக்கு என்ன சாமியை கும்பிடலாம், என்ன மந்திரத்தை சொல்லலாம், அதை சொல்கிறேன். அந்த மந்திரங்கிறது ஒரு முக்கியமான மந்திரம். சரியா? ஒரு மந்திரத்தை சொல்லிட்டு தான் நீங்கள் அந்த காரியத்தில் ஈடுபடணும். மனசுக்குள்ளே சொன்னாலும் போதும், மூணு தடவை சொல்லணும். அந்த மந்திரத்தை உங்களுக்கு நான் அந்த வாட்ஸ்அப்பில் அனுப்புகிறேன். வேணுங்கிறவங்க எங்கிட்ட வாங்கிக்கலாம். ஓம் ரீங் தனஞ்சயனை போற்றி போற்றி. தனம்னா பணம், செல்வம், ஜெயம்னா வெற்றி. ஒரு மனிதனுக்கும் ஒரு மனிதனுக்கு செல்வமும் வெற்றியும் இருந்தாலே போதும். பணம் தான் ரொம்ப முக்கியம். பணத்தை வச்சு தான் இங்கே எல்லா காரியமும் நடக்குது. பணம் எல்லாருக்கும் உலகத்தில் இடம் இல்லை. நீங்கள் எங்கே போனாலும் பணம் வேணும். சரியா? மனித வாழ்க்கையில் ஆரம்பத்திலிருந்து இறுதி வரைக்கும் பணம் வந்து ஒரு முக்கியமான விஷயமாக பார்க்கப்படுகிறது. அதனால் பணம், அந்த தனமும் ஜெயம், வெற்றி. வெற்றின்னு என்ன? நம்ம எந்த காரியத்தில் ஈடுபடுறோமோ அது நமக்கு சாதகமாக முடிஞ்சிச்சுன்னா அதை வெற்றி அப்படிங்கிறோம். ஸோ அந்த தனஞ்சயனோட வெற்றி, தனஞ்சயனோட அருள் நமக்கு இருக்கணும். ஓம் கிரீங் தனஞ்சயனை போற்றி போற்றி. இதை வந்து நீங்கள் சொல்லிவிட்டு அந்த அந்தந்த கிழமையில அந்தந்த காரியத்தை பண்ணலாம். இப்போ ஞாயிற்றுக்கிழமை குரு ஓரை வருது. குரு ஓரையில் வந்து பிள்ளைகள் சம்மந்தப்பட்ட காரியத்தில் இறங்கலாம், படிப்பு சம்மந்தப்பட்ட காரியத்தில் இறங்கலாம், ஜோதிடரை பார்க்க போகலாம், உங்கள் ஜாதகத்தை பார்க்கலாம், கோயில் குளத்துக்கு போகலாம், பெரியவங்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கலாம், மடையாளத்துக்கு போகலாம். சரியா? சாமி துறவிகளை பார்க்க போகலாம்.
சித்தர் வழிபாடுக்கு போகலாம், ஜீவசமாதிக்கு போகலாம். ஒவ்வொரு நட்சத்திரக்குமே ஒரு சித்தர் இருக்குது. நீங்கள் எந்த நட்சத்திரம்னு நீங்கள் வாட்ஸ்அப்பில் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அந்த சித்தரை நான் உங்களுக்கு சொல்லுவேன். அந்த சித்தர் படத்தையும் அனுப்புவேன். வாட்ஸ்அப்லேயும் கேட்டுக்கலாம், கமெண்ட் பாக்ஸ்லேயும் கேட்டுக்கலாம். ஸோ மகம், பூரம், உத்தரம் மூணு நட்சத்திரத்துக்குமே வந்து சில சித்தர் இருக்கிறாங்க. சித்தரத்தை சித்தர் படத்தை நான் உங்களுக்கு அனுப்புகிறேன். சித்தர் வழிபாடு பண்ணலாம். ஸோ உங்களுக்கு வந்து இப்போதைக்கு வந்து பணப்புழக்கம் இருக்கணும். எனக்கு கை நிறைய பணம் வேணும் சார், நான் கை நிறைய பணம் இருக்கணும்னா நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை மதியம் பதினொன்று பன்னெண்டு வீட்டில் பூஜை ரூமில் உங்கள் நட்சத்திரத்துக்கு உண்டான சித்தருடைய படத்தை வச்சு கும்பிடணும். அதுபோல் நட்சத்திரத்துக்கு உண்டான மந்திரம் இருக்குது, அந்த மந்திரத்தையும் சொல்லணும். அது வேணுங்கிறவங்க என்கிட்ட கேட்டு வாங்கிக்கலாம். எல்லாம் உங்கள் சாய்ஸ் தான். உங்களுக்காக இரு கரமும் நீட்டி நான் வரவேற்கிறேன். என்னுடைய கதவு ரெண்டும் திறந்து தான் இருக்குது, இதய கதவு திறந்து தான் இருக்குது. எவ்வளோ தட்டினாலும் உங்களுக்கு வந்து அதிலிருந்து வந்துக்கிட்டே இருக்கும், பெனிஃபிட் வந்துக்கிட்டே இருக்கும். என்னை நீங்கள் அணுகிற முறையை பொறுத்து தான். நான் ஒரு கரும்பு மாதிரி, சரியா? நுனிக்கரும்பு இனிக்காது, அடிக்கரும்பு தான் இனிக்கும். கடைசி வரைக்கும் நீங்கள் பார்க்கணும் வீடியோவை. கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா இனிக்கும், சரியா? அடிக்கரும்பு தான் இன்றைக்கும் இனிக்கும். அதுபோல் நான் என்றைக்குமே வந்து உங்களுக்கு உதவுறதுக்காக தான் காத்து கொண்டு இருக்கிறேன். ஏன்னா நீங்கள் வந்து இப்போ அஷ்டம சனின்னு ஒரு காராகரகத்தில் இருக்கிறீங்க, நிறைய சிரமப்படுறீங்க. எந்த லக்கணத்தில் பிறந்தாலுமே எந்த நட்சத்திரமாக இருந்தாலுமே சிரமம் இருக்குது. அதை நலன் கருதி தான் இந்த வீடியோ உங்களுக்கு நான் போடுறேன். அடுத்து வந்து எட்டு கூடையவன் இருக்கிறனால தூரதேச அமைப்புகளை நீங்கள் பார்க்கலாம். வெளிநாடு, வெளி மாநிலம், கடன் பிரச்சனை, தீராத வியாதி, வம்பு வழக்கு பிரச்சனைகள், இது மாதிரி காரியம் இருந்தாலும் நீங்கள் வந்து அந்நேரம் போனீங்கன்னா அது உங்களுக்கு சக்ஸஸாக முடியும். அதுபோக பணம் சம்மந்தப்பட்ட காரியம், பேங்கிங் சம்மந்தப்பட்ட காரியம், ஆன்லைன் சம்மந்தப்பட்ட காரியம், கொடுக்கல் வாங்கல், இது மாதிரி காரியத்தில் நீங்கள் ஈடுபட்டீங்கன்னா மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. சரியா நேர்களே? ஸோ ஞாயிற்றுக்கிழமை குரு உரையில் இந்த காரியத்தை பண்ணுங்க. வாய்ப்பு இருக்கிறவங்க சிவன் கோயிலில் போயிட்டு தட்சிணாமூர்த்தியை கும்பிட்டுட்டு இந்த காரியத்தை ஈடுபடலாம். சரியா? ஒரு பதினோரு மணிக்கு கோயிலில் போய் சாமியை கும்பிட்டுட்டு பதினொன்றரை மணிக்கு மேலே அந்த காரிய காரியம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் இறங்குனீங்கன்னா சிறப்பாக இருக்கும். நான் வந்து இதை வந்து உங்களுக்கு வந்து காரகத்துவம் சொல்லியிருக்கிறேன், ஆதிபத்திய விஷயத்தையும் சொல்லியிருக்கிறேன். இன்னும் குரு சம்மந்தப்பட்டது நிறைய இருக்குது. சரியா நேரில்? நகை கடைக்கு போகலாம், பாத்திர கடைக்கு போகலாம், பொருள்கள் வாங்கலாம், கொடுக்கல் வாங்கல் வச்சுக்கலாம். சரியா? பூஜை புனஸ்காரம் பண்ணலாம், ஹோமம் வளர்க்கலாம். இப்படி நிறைய விஷயங்கள்லாம் இருக்குது. அதெல்லாம் நீங்கள் செஞ்சீங்கன்னா மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. இந்த குரு உரையில் புதுப்பெண் பார்க்க போகலாம், அலையன்ஸ் பார்க்க போகலாம். புது பெண்களுக்கு வந்து திருமங்கலம் செய்யலாம். திருமண விஷயத்துக்காக பட்டுப்புடவை, திருமணம் சம்மந்தப்பட்ட காரியத்தை ஈடுபடலாம். சரியா? சிவன் கோயிலுக்கு போயிட்டு முருகனும் தட்சிணாமூர்த்தி கும்பிட்டு போனீங்கன்னா மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. நல்ல விதமாக இருக்குது. அனைத்து விதமான சுபகாரியங்களையும் செய்யலாம், நல்லா இருக்கும். ஸோ உங்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை அந்த அபிஜித் யோகத்தில் இது மாதிரி காரியத்தை பண்ணினீங்கன்னா மிகச்சிறப்பாக இருக்கும். அடுத்து அடுத்து திங்கக்கிழமை திங்கக்கிழமை வந்து உங்களுக்கு சுக்கிர உரை. சுக்கிர உரை மிகச்சிறப்பாக பார்க்கப்படும். சுக்கிரை வந்து ராசிக்கு வந்து மூணு பத்து கூடையவன், தைரிய வீரிய சேனாதிபதி, கர்ம சேனாதிபதி, நல்லா இருக்கும். தைரிய வீரிய காரியமாக இருப்பீங்க, ஆறு முனைப்பாக இருப்பீங்க, ஆர்ம கட்டி வெற்றி இருக்கும். எந்த ஒரு காரியம் பார்த்தாலுமே அதில் ஒரு வெற்றி இருக்கும். பெண் சம்மந்தப்பட்ட காரியத்தை பார்க்க போகலாம். பெண்கள், அம்மா, மனைவி, தங்கச்சி, அக்கா, மாமியார், நாத்தனா, குழந்தையா, சித்தி, பெரியம்மா, இவங்க சம்மந்தப்பட்ட காரியங்களை பார்க்க போகலாம். காதல் சம்மந்தப்பட்ட காரியங்களை செய்யலாம். காதல் இனிக்கும், தித்திக்கும், சுவைக்கும். காதல் சம்மந்தப்பட்ட காரியத்தை போனீங்கன்னா சக்ஸஸாக முடியும். அதுபோல் கலை, இயல், இசை, நாடகம், ஆடல், பாடல், திரைப்படம், சின்னத்திரை, இது மாதிரி போகலாம். அதுபோக வந்து நான் வந்து பாத்திர கடை வச்சுருக்கேன் சார், பியூட்டி பார்லர் வச்சுருக்கிறேன், வாசனை திரவியங்கள் வச்சுருக்கிறேன், மார்க்கெட்டில் வேலை பார்க்குறேன், பூக்கடை வச்சுருக்கிறேன், இப்படி ஜவுளி கடை வச்சுருக்கிறேன், இது மாதிரி காரியங்கள்லாம் எக்ஸ்டெண்ட் பண்ணணும், தொழிலை விபுரித்துப்படுத்தணும், தொழிலை தொழிலை வந்து அடுத்த லெவலுக்கு கொண்டு போகணும், தொழில் விஷயமாக ஒருத்தர் பார்க்க போகணும், இது மாதிரி தொழில் விஷயமாக பார்க்க போகணும்னா நீங்கள் வந்து திங்கக்கிழமை அந்த சுக்கிர ஓரையில் செய்யலாம். பொருட்கள் வாங்குறதுக்கு வாங்கலாம், வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்குறதுக்கு வாங்கலாம். வண்டி வாகனம், காரு, பைக்கு, மோட்டாரு இது சம்மந்தப்பட்ட காரியத்தில் இறங்கலாம். வண்டிக்கு எஃப்சி எடுக்கலாம், வண்டிக்கு பாலிஷ் போடலாம், வண்டிக்கு இன்சூரன்ஸ் பணம் எடுக்கலாம், எல்லாம் சக்ஸஸாக முடியும். வீடு சம்மந்தப்பட்ட காரியங்கள், இடம், மனை, வீடு, வீடு மாற்றுறது, வீட்டு புரோக்கரை பார்க்குறது, வீடு கட்டுறது, வீட்டுக்கு லோன் வாங்குறது, வீடு தச்சு பண்ணுறது, வீடு சம்மந்தப்பட்ட காரியங்களை செஞ்சிங்கன்னா மிகச்சிறப்பாக இருக்கும். அதுபோல் சொத்து பத்து விஷயங்களும் பேசலாம். கணவன் மனைவி கிட்ட சில விஷயங்கள் பகிர்ந்துக்கலாம். சில நேரம் சில விஷயங்கள் பேச முடியாது. அதை வந்து பேசுகிறதுக்கு திங்கக்கிழமை பதினெட்டு பன்னெண்டு நீங்கள் பேசிக்கலாம், மனம் விட்டு பேசிக்கலாம், மிகச்சிறப்பாக இருக்கும். நேரில் பேச முடியல, ஃபோனில் பேசிக்கலாம். அதாவது சில பேர் சொல்லுவாங்க, திங்கக்கிழமை நான் வேலைக்கு போயிடுவேன், எப்படி என் புருஷன்கிட்ட பேச முடியும் அப்படின்னா ஃபோனில் பேசுங்க. எது முக்கியமான விஷயம் கேட்கணும், அவர்கிட்ட கேட்கணும், பெர்மிஷன் வாங்கணும்னா அந்த நேரத்தில் பேசுனீங்கன்னா ஓகே ஆயிரும். சரியா? இது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி சாத்தியப்படும். ஸோ அதுபோல் பிரிந்து போன தம்பதியர்கள், கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, பிரிஞ்சு இருக்கிறாங்க, அவங்க ஒன்று சேரணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா பேசலாம். சரியா? மனம் விட்டு பேசலாம். அந்நேரம் வந்து உங்களுக்கு கிளிக் ஆகும், மறுபடியும் ஒன்று சேர்ந்து நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ஸோ வெள்ளிக்கிழமை நீங்கள் இந்த காரியத்தை ஈடுபடுறதுக்கு முன்னாடி நான் சொன்ன மந்திரத்தை சொல்லிவிட்டு செய்யுங்க. அம்மன் அம்மாவை வழிபட்டு போகலாம், ஆண்டாளை வழிபட்டு போகலாம். ஆண்டாள் இல்லைன்னா மகாலட்சுமி பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு இந்த காரியத்தை ஈடுபட்டீங்கன்னா மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அதுபோக வந்து உங்களுக்கு வந்து உடன் பிறந்த சகோதரர்கள், தம்பி தங்கச்சி சம்மந்தப்பட்ட காரியங்கள் நல்லபடியாக இருக்கும். தொழில் நல்லாயிருக்கும். தொழில் வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும், நல்ல விதமாக பார்க்கப்படும். ஜவுளி, நூல், பட்டு நூல், சரியா, இது மாதிரி காரியத்தில் ஈடுபட்டீங்கன்னா மிகச்சிறப்பாக பார்க்கப்படும். திரைப்படம், திரையரங்குகள், திருமணம் சம்மந்தப்பட்ட காரியங்கள் செய்யலாம். இன்டீரியர் டெக்கரேஷன், திருமண மகால், இப்படி சம்மந்தப்பட்ட காரியங்கள் அந்த தொழில் அமைப்பில் இருக்கிறவங்க செய்யலாம். கலைப்பொருட்கள், காதி கிராஃப்டில் வேலை பார்க்குறவங்க, அதுக்கு கலைப்பொருட்கள் செஞ்சு கொடுக்குறவங்க, இவங்களாம் அந்த திங்கக்கிழமை பதினெட்டு பன்னெண்டு இந்த காரியத்தில் செஞ்சீங்கன்னா அந்த அபிஜித் யோகம் வந்து பரிபூர்ணமாக இருக்கும். என்ன யோகம் வர்றதுக்கு இதெல்லாம் ஒரு காலகட்டம். சரியா? யோகங்கிறது சும்மா கிடையாது. கிரக சேர்க்கை தான் யோகங்கிறோம். கூடி வர்றது தான் முகூர்த்தம் அப்படிங்கிறோம். முகூர்த்த அதை வந்து ஓர பார்க்குறவங்களுக்கு வந்து நாலு நட்சத்திரம் இதெல்லாம் தேவையில்லை. யமகண்டம், ராகுகாலம், அந்த நல்லது கெட்டதெல்லாம் பார்க்க வேண்டாம், நீங்களாவே செய்யலாம். நல்லவன் செய்யாததை நாள் செய்யும். சரியா? கோள்கள் செய்யாததை நாள்கள் செய்யும். அதனால தான் இந்த வீடியோவை போடுறேன், பொறுமையாக கேளுங்க. இந்த வீடியோ பலவாறு பயன்படும். இப்போ இல்லை, வாழ்நாள் முழுக்க பயன்படும். சரியா? அதுபோக சில பேருக்கு சில தசா புத்தி நடக்கும். அந்த தசாநாதர்கள் அந்த ஓரையில் செஞ்சீங்கன்னா மக சிறப்பாக இருக்கும். இப்போ வந்து மக நட்சத்திரத்தை பிறந்தவங்களுக்கு கேது திசை முடிஞ்சு சுக்கிர திசை, சூரிய திசை, சந்திர திசை, செவ்வாய் திசை, ராகு திசை அப்படி நடக்கும். பூரத்துக்கும் அப்படித்தான், உத்திராடத்துக்கும் உத்தரத்துக்கும் அப்படித்தான். சரியா? அந்தந்த திசையிலேருந்து ஆரம்பிக்கும். மகம்னா கேது, பூரம்னா sukkiran, சு உத்திரம்னா சூரியன், இதுலேருந்து ஆரம்பிக்கும். அந்த ஓரை உங்களுக்கு என்ன தசை நடக்குதோ அந்த ஓரை வர அன்றைக்கி நீங்கள் செய்யணும். சரியா? அந்த தசாநாதன் ஓரை என்றைக்கு வருதோ அன்றைக்கி அந்த காரியத்தை அந்த காரியம் சம்மந்தப்பட்ட வேலையை செஞ்சீங்கன்னா சக்ஸஸாக முடியும். இப்போ வந்து நீங்கள் பூர நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறீங்க, உங்களுக்கு வந்து இப்போ வந்து செவ்வாய் தசை செவ்வாய் ஓரை நடக்கும். ஒரு ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வயசில் இருக்கிறவங்களுக்கு செவ்வாய் தசை செவ்வாய் தசை நடக்கும். செவ்வாய் ஓரை சம்மந்தப்பட்ட நாள் அன்றைக்கி நீங்கள் அந்த காரியத்தை பண்ணீங்கன்னா சக்ஸஸாக முடியும். இவ்வளோதாங்க, இவ்வளோதான் சூட்சுமம். சரியா? இதை தெரிஞ்சுக்கணும். இதுக்காக தான் நான் வீடியோ போடுறேன், மெனக்கிடுறேன், அதை புரிஞ்சுக்கோங்க. அடுத்து வந்து திங்கக்கிழமை சொல்லியாச்சு. செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை வந்து உங்களுக்கு வந்து பதினொன்று டு பன்னெண்டு என்ன சார் வருது அப்படின்னா சூரிய உரை நல்லாயிருக்கும். சரியா? சூரிய உரையில் சில காரியங்களை பண்ணலாம். சூரியன் வந்து உங்கள் ராசிநாதன். சரியா? அதனால் நீங்கள் உங்கள் சம்மந்தப்பட்ட காரியத்தை பண்ணலாம். உங்கள் மனம் உடல் சிறப்பாக இருக்கும். நீங்கள் எந்த காரியம் வேணாலும் பண்ணலாம். சரியா? மனதாலும் உடலாலும் எந்த காரியத்தையும் செய்யலாம். அரசாங்க சம்மந்தப்பட்ட காரியங்கள் நல்லாயிருக்கும். அரசு வேலைகள் சம்மந்தப்பட்ட காரியங்கள், அரசாங்க தேர்வு, அரசாங்க பணி, இது சம்மந்தப்பட்ட காரியங்களை பண்ணலாம். அப்பா வழி உறவுகள், சித்தப்பா பெரியப்பா பங்காளிகள் இவங்க சம்மந்தப்பட்ட காரியத்தை செய்யலாம். அதுபோல் எரிசக்தி, எரி மின்சாரம், மின்சாரம், காற்றாலை, நீர் மின்சாரம், நில மின்சாரம் சம்மந்தப்பட்ட காரியங்கள், டர்பன் ஜெனரேட்டர் சம்மந்தப்பட்ட காரியங்கள், இந்த தொழிலில் இருக்கிறவங்க அது மாதிரி காரியத்தை செய்யலாம். அது சம்மந்தப்பட்ட ஆளுகளை பார்க்க போனீங்கன்னா சக்ஸஸாக முடியும். அதுபோல் எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் கடை வச்சுருக்கிறவங்க, வீட்டுக்கு வயரிங் இருக்கிறவங்க, எலக்ட்ரிக்கல் சம்மந்தப்பட்ட வேலையில் இருக்கிறவங்களும் செய்யலாம். விவசாயம் சம்மந்தப்பட்ட காரியத்தில் ஈடுபட்டிங்கன்னா மிகச் சிறப்பாக இருக்கும். செவ்வாய்க்கிழமை அந்த சூரிய உரையில் நீங்கள் ஈடுபட்டீங்கன்னா மிகச் சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அந்த அபிஜித் யோகத்தில் அந்த வேலைகள் அப்படியே உங்களுக்கு பரிபூர்ணமாக நூற்றுக்கு நூறு நடக்கும். சரியா? அதை தான் சொல்ல முடியும். சூரிய உரையில் வேறு என்ன சார் செய்யலாம் அப்படின்னா நிறையா இருக்குது. நான் உங்கள் நலன் கருதி கொஞ்சம் கொஞ்சமாக தான் சொல்கிறேன். சரியா? கட்சி சம்மந்தப்பட்ட காரியங்களை பண்ணலாம். அரசியல் கட்சி, எதிர்கட்சியாக இருந்தாலும் சரி, ஆளுங்கட்சியாக இருந்தாலும் சரி, கட்சி தலைவரை பார்க்க போகிறது, கட்சிக்காரங்களை பார்க்க போகிறது, கட்சி விஷயமாக மக்களை பார்க்க போகிறது, இதெல்லாம் நல்ல நல்லபடியாக இருக்கும். வெகுஜன தொடர்பு சம்மந்த சம்மந்தப்பட்ட காரியங்கள் நல்லபடியாக இருக்கும். வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸ் சம்மந்தப்பட்ட கேஸுங்களை பார்க்க போகலாம். சரி, அப்பா கிட்ட அப்பா கிட்ட உதவி கேட்க போகலாம். அப்பா கிட்ட போய் ஒன்று கேட்கணும், அப்பா மூலியமாக ஒரு காரியம் ஆகணும், இல்லைன்னா அப்பா வழி உறவில் ஒரு காரியம் ஆகணும்னா அந்த சூரிய உரையில் போகலாம். அப்பா வழி தொழில் எடுத்து செய்கிறீங்க அப்படின்னாலும் நீங்கள் அந்த காலகட்டத்தில் செய்யலாம். க கையெழுத்து போடுறது, உயில், சாசனங்கள், பத்திரங்கள், இதை பத்திரப்பதிவு பண்ணுறது, அதை சப் சப் ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் ரெஜிஸ்டர் பண்ணுறது, இது மாதிரி காரியத்தில் ஈடுபட்டாலும் உங்களுக்கு வந்து அந்த சூரிய உரையில் சக்ஸஸ் ஆகும். வில்லங்கம் இல்லாமல் எல்லா காரியமும் நல்லபடியாக முடிக்கும். சரியா? நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. சூரிய உரையில் வந்து சிவன் கோயிலுக்கு போயிட்டு நீங்கள் இந்த காரியத்தை பண்ணுங்கள். சிவன் கோயிலுக்கு போயிட்டு இந்த காரியத்தை பண்ணிங்கன்னா மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அதுபோக வந்து ஸ்வீட் ஸ்டால் வச்சுருக்கிறவங்க, அப்புறம் வந்து க சப்பாத்தி கடை, புரோட்டா கடை வச்சுருக்கிறவங்க, ஹோட்டல் வச்சுருக்கிறவங்க, இவங்களும் அது சம்மந்தப்பட்ட காரியத்தை பண்ணிங்கன்னா மிகச்சிறப்பாக இருக்கும். உரம் சம்மந்தப்பட்ட காரியத்தை பண்ணலாம். மரக்கடை சம்மந்தப்பட்ட காரியத்தை பண்ணலாம். சரி, இப்படி நிறைய இருக்குது. ஒரு கிரகத்துடைய காரகத்துவம் நூறு இருக்குது. நூறு சொன்னோம்னா வீடியோவில் வந்து அதிகமாகும். அதனால தான் நான் முக்கியமானது சிலதை சொல்கிறேன். இதே வந்து ஓரளவுக்கு உங்களுக்கு சர்வாயிரும். சரியா? அடுத்து வந்து புதன்கிழமை, பொண்ணு கிடைச்சாலும் புதன் கிடைக்காது. புதன் வந்து உங்கள் ராசிக்கு ரொம்ப வேண்டியவன், ரெண்டு பதினொன்று கூடியவன். குடும்ப சம்மந்தப்பட்ட காரியத்தை செய்யலாம். சரியா? குடும்ப சம்மந்தப்பட்ட காரியத்தை செய்யலாம். பணம் சம்மந்தப்பட்ட காரியத்தை செய்யலாம். உங்கள்கிட்ட எதுவும் பழக்க வழக்கம் இருந்துச்சுன்னா அதை மாற்றலாம். ஒரு தேவையில்லாத பழக்க வழக்கத்தை மாற்றணும்னா அந்நேரம் செஞ்சுக்கலாம். நண்பர்களை சந்திக்க போகலாம், சொந்த பந்தத்தை சந்திக்க போகலாம். பள்ளிக்கூட சம்மந்தப்பட்ட காரியங்கள், கல்வி அறக்கட்டளை சம்மந்தப்பட்ட காரியங்கள், ஜாதகம் பார்க்க போகிறது, ஜோதிடரை பார்க்க போகிறது, ஒருத்தர்கிட்ட போய் கத்தைய வித்தையை கற்றுக்க போகிறது, இது மாதிரி காரியங்களை பண்ணலாம். மூத்த சகோதர வழியிலும் நீங்கள் போய் சில காரியங்களை பார்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். சரியா? புதன் ஓரை வந்து உங்களுக்கு லாபத்தையும் கொடுக்கும், வருமானத்தையும் கொடுக்கும், நல்ல ஒரு அமைப்பையும் கொடுக்கும். பேச்சுவார்த்தை நல்லாயிருக்கும். பேசி பிழைக்கிறவங்களுக்கு அந்த காலகட்டம் நல்லாயிருக்கும். நீங்கள் பேசி பிழைக்கிறீங்க, எஃப்எம் ரேடியோவில் வேலை பார்க்குறீங்க, டிவியில் வேலை பார்க்குறீங்க, இல்லைன்னா கட்சி பேச்சாளராக இருக்கிறீங்க, இல்லைன்னா டீச்சர் வேலை பார்க்குறீங்க, சொல்லிக் கொடுக்குறீங்க, கவுன்சிலிங் கொடுக்குறீங்க, கன்வீனராக இருக்கிறீங்க, பேச்சை மூலதனமாக வச்சு வேலை பார்க்குறீங்க, என்னை போன்ற ஜோதிடராக இருக்கிறீங்க, யூடியூப்பில் வேலை பார்க்குறீங்க, யூடியூப்பில் பேசுகிறீங்க, நீங்களாம் இந்த புதன் உரையை நீங்கள் எடுத்துக்கலாம். சரியா? செவ்வாய்க்கிழமை வருகிற என்ன ஓராது, நான் மொதல் என்ன சொன்னேன், மொதல் உங்களுக்கு வந்து சொல்லிகிட்டே வந்தேன். சுக்கிர ஓரை முடிஞ்சு ச பதினொன்று டு பன்னெண்டு, எஸ், குரு ஓரை, சுக்கிர ஓரை, செவ்வாய்க்கிழமை சனி ஓரை சொல்லிட்டேன். இப்போ வந்து சூரிய ஓரை, புதன்கிழமை சூரிய ஓரை சொல்லியாச்சு. சரியா? புதன் ஓரை வந்து உங்களுக்கு வந்து சனிக்கிழமை தான் வருது. கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆயிருச்சு. சரியா? மாற்றி சொல்லிட்டேன், தவறாக எடுத்துக்கோங்க. ஸோ சனிக்கிழமை தான் புதன் ஓரை வருது. சனிக்கிழமைக்கு தான் நீங்கள் எடுத்துக்கணும். சரியா? நான் வந்து இப்போ வந்து திங்கக்கிழமைக்கு அடுத்து சனிக்கிழமை எடுத்துக்கோங்க. செவ்வாய்க்கிழமை வந்து சனி ஓரை வரும். சரியா? கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆயிருச்சு, இடையில ஒருத்தன் ஃபோன் வந்துச்சு, மாறிடுச்சு, தவறாக எடுத்துக்காதீங்க, சாரி. ஸோ சனிக்கிழமை தான் நீங்கள் இந்த காரியத்தை பண்ணணும். புதன் உரையில் சனிக்கிழமை இந்த புதன் உரையில் இந்த காரியத்தை பண்ணிங்கன்னா மிகச் சிறப்பாக இருக்கும். புதன் உரையில் வந்து கல்வி சம்மந்தப்பட்ட காரியங்கள், எஜுகேஷன் சம்மந்தப்பட்ட காரியங்கள் பண்ணலாம். கல்வி அறக்கட்டளை இது மாதிரி காரியங்கள் பண்ணலாம். பள்ளிக்கூட வேலைகளை பார்க்கலாம். பேங்கில் போய் புது அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணலாம். மாமன் வழி ஒரு முறைகளை பார்க்க போகலாம். இதெல்லாம் சனிக்கிழமை போகணும். வக்கீல்களை பார்க்கலாம், கோர்ட்டு கேஸ் பார்க்கலாம், கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட காரிய காரியத்தை பார்க்கலாம். Information technology, I T, artificial science, internet, typewriting institute, so computer, தட்டெழுச்சு இது சம்மந்தப்பட்ட காரியங்கள், மீடியா, ப்ரெஸ்ஸு இது சம்மந்தப்பட்ட காரியத்தை பார்த்தீங்கன்னா மிகச்சிறப்பாக இருக்கும். அதில் நல்ல ஒரு யோகம் கிடைக்கும். பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு வந்து இந்த காரியத்தை பண்ணிங்கன்னா மிகச்சிறப்பாக இருக்கும். இது வந்து சனிக்கிழமை அந்த பதினொன்று டு பன்னெண்டு. இப்போ வந்து உங்களுக்கு நான் செவ்வாய்க்கிழமை சொல்கிறேன். நான் செவ்வாய்க்கிழமை ஏற்கனவே சொல்லிட்டே நினைக்கிறேன். சரியா? செவ்வாய்க்கிழமை வந்து பதினொன்று பன்னெண்டு சனி ஓரை தான் வருது. சனி ஓரையில் வந்து பழைய பொருட்கள் வேலை பார்க்கலாம். சரியா? சனி ஓரையில் பழைய பொருட்கள் சம்மந்தப்பட்ட காரியத்தை பார்க்கலாம். இரும்பு சம்மந்தப்பட்ட காரியத்தை பண்ணலாம். இரும்பு ஜாமான்கள், பீரோ, வீட்டுக்கு தேவையான பீரோ, வண்டி, வாகனம் இது சம்மந்தப்பட்ட காரியங்கள் பண்ணலாம். செடி கொடி மரங்கள், விவசாயம் சம்மந்தப்பட்ட காரியத்தை பண்ணலாம். பூஜை செய்யலாம். வாங்கிய கடனை அடைக்கலாம். பிரசித்தி பெற்ற கோயில் குளத்துக்கு போயிட்டு வரலாம். பழைய இரும்பு, பித்தாளை இது மாதிரி காரியங்களை செய்யலாம். பழைய பொருட்கள் சம்மந்தப்பட்ட காரியத்தை விற்கலாம். செகண்ட் ஹேண்ட் பொருட்கள் வாங்கலாம். சரியா? சப்கான்ட்ராக்ட் எடுத்து செய்யலாம். பேக் டு பேக் கான்ட்ராக்ட் எடுத்து செய்யலாம். கூலி வேலைக்கு ஆட்கள் வேணும் அப்படின்னா அது மாதிரி சம்மந்தப்பட்ட காரியத்தை எடுக்கலாம். கட்டட சம்மந்தப்பட்ட வேலையை செய்யலாம். கட்டடத்துக்கு வே தேவையான பொருட்கள், மர ஜாமான், இரும்பு ஜாமான், ஜல்லி, மணல், டைல்ஸு இது மாதிரி பொருட்களை வாங்க போகலாம். ஸோ சனி பகவானாலே வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் தான். ட்ரெஸ்ஸு, ஸ்டீல் ஒர்க்கு இப்படி நிறைய சொல்லலாம். அதுபோல் கார்பரேஷனுக்கு போகலாம், பஞ்சாயத்து போர்டுக்கு போகலாம். அங்கே போய் நமக்கு ஒரு கம்ப்ளைண்ட் இருக்குது, என் வீட்டுக்கு தண்ணியை தண்ணி வர மாட்டேங்கி, என் வீட்டுக்கு வந்து பாதாள சாக்கடையில் பிரச்சனை, இது மாதிரி கம்ப்ளைண்ட் இருக்குன்னா அது சம்மந்தப்பட்ட அதிகாரிகளை பார்க்க போகலாம். ஸோ பஞ்சாயத்து போர்டு, கார்பரேஷன், ஊராட்சி ஒன்றியம், இது சம்மந்தப்பட்ட தலைவர்கள், அது சம்மந்தப்பட்ட சிப்பந்திகள், இவங்களை பார்க்க போகிறதுக்கு சனி ஓரை வந்து சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அது என்றைக்குன்னா செவ்வாய்க்கிழமை. அடுத்து புதன்கிழமை, பொண்ணு கிடைச்சாலும் புதன் கிடைக்காது. புதன் புதன்கிழமை வந்து சூரிய ஓரை. நான் அதனால தான் கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகிட்டேன். புதன்கிழமை வந்து சூரிய ஓரை. சூரிய ஓரை அன்றைக்கி அரசாங்கம் சம்மந்தப்பட்ட காரியத்தை பார்க்கலாம். சரியா, நல்லதாக இருக்கும். புதன் வந்து உங்கள் ராசிக்கு வேண்டியவர் தான். சரியா, ரெண்டு பதினொன்று கூடியவர் தான். அதனால நல்ல கிழமையாக பார்க்கப்படுகிறது. ஸோ புதன்கிழமை வந்து அரசு சம்மந்தப்பட்ட காரியங்கள், அரசாங்கம் சம்மந்தப்பட்ட காரியங்கள், விவசாயம் சம்மந்தப்பட்ட காரியங்கள் இதெல்லாம் பார்க்கலாம். பேக்கரி சம்மந்தப்பட்ட காரியங்கள், ஸ்வீட் ஸ்டால் சம்மந்தப்பட்ட காரியங்கள் இதெல்லாம் பார்த்திங்கன்னா மிகச்சிறப்பாக இருக்கும். அடுத்து வேலைக்கிழமை. வேலைக்கிழமை வந்து சந்திர ஓரை. சந்திர ஓரை மிகச்சிறப்பாக இருக்கும். அயனசேன போகம் நல்லாயிருக்கும். வெளிநாடு வெளிமான தொடர்புகள் நல்லபடியாக பார்க்கப்படுகிறது. பெண்கள் சம்மந்தப்பட்ட காரியங்கள், அம்மா சம்மந்தப்பட்ட காரியங்கள் இதெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லபடியாக இருக்கும். அதுபோல் சந்திரன் உங்கள் ராசிக்கு பன்னெண்டு கூடியவன். வர்ற ஓரை வந்து என்ன ஓரை வருது? சந்திர ஓரை தான் வருது. சரியா, சந்திர ஓரை வெள்ளிக்கு வேலைக்கிழமை சந்திர ஓரை நல்ல விதமாக தான் பார்க்கப்படுது. சந்திர ஓரையில் நிறைய காரியங்கள் பண்ணலாம். அனைத்து நல்ல சுப காரியங்களும் பண்ணலாம். சரியா, கோயில் குளத்துக்கு போகலாம், காதல் விஷயத்தை பற்றி பேசலாம், புது வியாபாரம் தொடங்கலாம். குறிப்பாக தண்ணீர் சம்மந்தப்பட்ட பொருட்கள், வாட்டர் can supply, நீர் சம்மந்தப்பட்டது நிறைய இருக்குது. கடல் கடல் சார் வேலைகள், உப்பளம், முத்து குளித்தல், இறால் பண்ணை, மீன் பண்ணை, மீன் பிடிக்க போகிறது, கப்பலில் போகிறது, ஹார்பர் சம்மந்தப்பட்ட வேலைகள், காய்கறி சம்மந்தப்பட்ட வேலைகள், மார்க்கெட்டு, மண்டி, வெங்காய மண்டி, வெள்ளை மண்டி, பழக்கடை, பழ juice centre, ice parlour, beauty parlour, பெண்கள் அழகு சம்மந்தப்பட்ட பொருட்கள், fancy store, department store, fashion technology, பெண்கள் சம்மந்தப்பட்ட அழகு சம்மந்தப்பட்ட பொருட்கள், உணவு சம்மந்தப்பட்ட பொருட்கள் அனைத்தும் பண்ணலாம். உணவு விடுதி, போர்டிங் அண்ட் லாட்ஜ், சிற்றுண்டி, டீ ஷாப், காபி ஷாப், இப்படி பேக்கரி, பலகார கடை, இப்படி எது இருந்தாலுமே சந்திர ஓரையில் செய்யலாம். டாக்டரை பார்க்க போகலாம், கண் சம்மந்தப்பட்ட பிணிகளை தீர்க்க போகலாம். ஸோ இதெல்லாம் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. கோயில் சந்திர ஓரையில் வந்து நீங்கள் காரியத்தை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அம்மன் கோயிலுக்கு போயிட்டு வந்துருங்க. தேவி கருமாரியம்மன், மாரியம்மன் கோயிலுக்கு போயிட்டு காரியத்தை ஆரம்பிச்சிங்கன்னா மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அடுத்து வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை வந்து நல்ல நாளாக பார்க்கப்படுகிறது. அங்கார ஓரை வருது. வெள்ளிங்கிறது வந்து sukkiran தான். sukkiran வந்து உங்கள் ராசிக்கு வந்து மூணு பதினொன்று கூடையவன். சரியா, மூணு பத்து கூடையவன். நல்லாயிருக்கும். இளைய சகோதர சகோதரி விஷயத்தில் நல்லாயிருக்கும். மற்றபடி தொழில் மதம் நல்லதாக பார்க்கப்படுகிறது. ஓரை வந்து செவ்வாய் ஓரை. செவ்வாய் ஓரையில் வந்து சகோதர வழியில் விளையாட்டத்தை பார்க்க போகலாம். சரியா, செவ்வாய் வந்து நாலு நாலு ஒம்பது குடைவன். அம்மா அப்பா வழியில் உள்ள காரியங்கள் பண்ண போகலாம். வண்டி வாகனம், வீடு, மனை, சொத்து பத்து இது மாதிரி காரியத்தை செய்ய போகலாம். இடம் வாங்கி வீடு கட்டுறது, ரியல் எஸ்டேட் பண்ணுறது, கன்ஸ்ட்ரக்ஷன் வேலை, ரியல் எஸ்டேட் வேலை, பில்டிங் கான்ட்ராக்டு, இது மாதிரி காரியங்கள் பண்ணலாம். டாக்டரை பார்க்க போகலாம். ஒரு அறுவை சிகிச்சை இருந்தால் அறுவை சிகிச்சை செய்யப்படலாம். இப்படி சில காரியங்களை பண்ணலாம். சொத்து பத்து வாங்குறது, விற்கிறது, வீடு தோட்டம் சம்மந்தப்பட்ட காரியங்கள், ஒப்பந்தங்கள் கையெழுத்து போடுறது, கான்ட்ராக்ட் கமிஷனில் கையெழுத்து போடுறது, இதெல்லாம் செய்யலாம். சில பேர் ரத்த தானம் கொடுக்க போவாங்க, அந்நேரம் போகலாம். சரியா, அதுபோல் சகோதர வழியில் சில உதவிகளும் பண்ணலாம். ஸோ உங்களுக்கு வந்து வெள்ளிக்கிழமை வருகிற அந்த செவ்வாய் ஓரை வந்து இது மாதிரி வேலையில் செஞ்சீங்கன்னா அபிஜித் யோகம் வந்து பரிபூர்ணமாக இருக்கும். அன்றைக்கி முருகன் கோயிலுக்கு போயிட்டு போகணும். சரியா, முருகன் கோயிலுக்கு போயிட்டு அந்த காரியத்தை பண்ணிங்கன்னா மிகச்சிறப்பாக இருக்கும். அந்த மந்திரத்தை மறந்துடக்கூடாது. சரியா, ஓம் ரீங் தனஞ்சயனே போட்டி போட்டி அந்த மந்திரத்தை சொல்கிறது மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது.
அடுத்து வந்து சனிக்கிழமை, சனிக்கிழமை ஏற்கனவே சொல்லிட்டேன் நான், புதன் வர. சரியா? சனி பகவான் வந்து உங்கள் ராசிக்கு வந்து ஆறு ஏழு கூடியவன். உத்தியோகம் சம்மந்தப்பட்ட காரியங்கள் பண்ணலாம். உத்தியோகம், அடுத்து திருமணம், கணவன் மனைவி உறவு, கூட்டு தொழில், நண்பர்கள், சொந்த பந்தம், ஃப்ரெண்ட் சர்க்கிள், இது சம்மந்தப்பட்ட காரியத்தை பண்ணலாம். உத்தியோகம் சம்மந்தப்பட்ட காரியத்தை பண்ணலாம். இரும்பு வேலை, தச்சு வேலை, மர வேலை, கூலி கான்ட்ராக்டு, லேபர் வேலை, அப்புறம் வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் சம்மந்தப்பட்ட வேலைகள், லேபர் கான்ட்ராக்ட் சம்மந்தப்பட்ட வேலைகள், இதெல்லாம் நீங்கள் செஞ்சீங்கன்னா மிகச் சிறப்பாக இருக்கும். பஞ்சாயத்து போர்டில் வேலை, கார்பரேஷனில் வேலை, அது சம்மந்தப்பட்ட ஆளுகளை பார்க்க போகணும். சரி, அதில் கவர்மெண்ட்டில் வேலை பார்த்தாலும் சரி, தனியாரில் வேலை பார்த்தாலும் சரி, அது சம்மந்தப்பட்ட காரியத்திலலாம் ஈடுபட்டீங்கன்னா மிகச் சிறப்பாக பார்க்கப்படுகிறது. ஸோ ஏழு நாளைக்குமே ஏழு ஓரையாக சொல்லிட்டேன். ஞாயிற்றுக்கிழமை அந்த அபிஜித் யோகத்தில் குரு ஓரை, திங்கக்கிழமை அபிஜித் யோகத்தில் சுக்கிர ஓரை, செவ்வாய்க்கிழமை அபிஜித் யோகத்தில் சனி ஓரை, புதன்கிழமை அபிஜித் யோகத்தில் சூரிய ஓரை, வியாழக்கிழமை அபிஜித் யோகத்தில் சந்திர ஓரை, வெள்ளிக்கிழமை அபிஜித் யோகத்தில் செவ்வாய் ஓரை, சனிக்கிழமை அபிஜித் யோகத்தில் புதன் ஓரை. இந்த ஓரை வரும்போது அந்த ஓரை சம்மந்தப்பட்ட காரியத்தை செய்யணும். அது போக அந்த ஓரை நாதன் உங்கள் ராசிக்கு எத்து எதுக்கு உடையவன் அதையும் பார்த்துக்கணும் நீங்கள். சரியா? அது போக லக்கணமும் இருக்குது. இப்போ லக்கணம் எடுத்துக்கிறோமே, லக்கணம் வந்து ஞாயிற்றுக்கிழமை குரு ஓரை. குரு ஓரைனா எந்தெந்த லக்கணத்துக்கு நல்லா இருக்கும் சார் அப்படின்னு பார்த்தோம்னா, குறிப்பாக குரு ஓரை வந்து குறிப்பிட்ட லக்கணத்துக்கு கூடுதல் பலன்களை கொடுக்கும். மேசம், கடகம், சிம்மம், விருச்சிகம், தனுசு, மீனம், இந்த ஆறு லக்கணத்துக்குமே வந்து ஞாயிற்றுக்கிழமை குரு ஓரையில் நல்ல பலன்களை கொடுக்கும். அடுத்து திங்கக்கிழமை வருகிற சுக்கிர ஓரை. சுக்கிர ஓரை எந்தெந்த லக்கணத்துக்கு நல்ல பலன்களை கொடுக்கும் அப்படின்னா மிதுனம், கன்னி, ரிஷபம், துலாம், மகர, கும்பம், இந்த லக்கணம் ஆறு லக்கணத்துக்கு கூடுதல் பலன்களை கொடுக்கும். அடுத்து செவ்வாய்க்கிழமை, செவ்வாய்க்கிழமை பதினொன்று பன்னெண்டு வந்து என்ன உரை வருது? சனி பகவான் உரை வருது. சனி பகவான் உரை வந்து அந்த லக்கணம் சிம்மராசியில் மகர லக்கணம், கும்ப லக்கணம், துலா லக்கணம், ரிஷப லக்கணம், மிதுன லக்கணம், கன்னியா லக்கணத்தை பிறந்தவங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். இது வந்து என்னென்னா கூடுதலாக சொல்கிறேன் நான். எல்லாத்துக்காட்டிலையும் அந்த லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு சில சாதக பாதங்கள் கூடுதலாக இருக்கும். சில பேருக்காட்டிலையும் சிலர் கூடுதலாக இருக்குன்னா அந்த லக்கணத்துக்கு அவர் கூடுதல் பலன்களை கொடுப்பார் அந்த ஓரநாதன். அடுத்து புதன்கிழமை, புதன்கிழமை வந்து சூரிய ஓரை வருது. சூரிய ஓரை வந்து சிம்ம லக்கணம், சிம்ம ராசியில் சிம்ம லக்கணம், விருச்சிக லக்கணம், தனுசு லக்கணம், மேச லக்கணம், கடக லக்கணம், இந்த லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு நல்ல பலன்களை கொடுப்பார். ஏன் ரிஷப லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கும் நல்ல பலன்கள் கொடுப்பார். சரியா? அந்த சூரிய உரையில். அடுத்து வந்து வியாழக்கிழமை, வியாழக்கிழமை வந்து சந்திர உரை. சந்திர உரை எந்தெந்த லக்கணத்துக்கு நல்ல பலன்களை கொடுக்கும் சார் அப்படின்னா சிம்ம ராசியில் வந்து சிம்ம லக்கணத்துக்கு நல்ல பலன்களை கொடுக்கும், விருச்சிக லக்கணத்துக்கு நல்ல பலன்களை கொடுக்கும், மீன லக்கணத்துக்கு நல்ல பலன்களை கொடுக்கும், அடுத்து வந்து மகர லக்கணத்துக்கு நல்ல பலன்களை கொடுக்கும், மேச லக்கணத்துக்கு நல்ல பலன்களை கொடுக்கும், மிதுன லக்கணத்துக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். அடுத்து வந்து வியாழக்கிழமை வருகிற, அதை வியாழக்கிழமை தான் சந்திர உரை சொல்லிட்டேன். அடுத்து வெள்ளிக்கிழமை வருகிற செவ்வாய் உரை. செவ்வாய் உரை வந்து விருச்சிக சிம் சிம்ம ராசியில் மேச லக்கணம், விருச்சிக லக்கணம், கடக லக்கணம், தனுசு லக்கணம், மீன லக்கணம், சரியா, மகர லக்கணம், இந்த லக்கணங்களுக்கெல்லாம் நல்ல பலன்களை கொடுப்பார். சரியா? சூப்பர் பலன்களை கொடுப்பார்.
அந்த லக்கணத்துக்கு பிறந்தவங்களுக்கு கூடுதல் பலன்களாக இருக்கும். சரியா? இன்னும் இதை கூடுதலாக சொல்ல முடியும் என்னால். அந்த ஓரநாதன் எந்த லக்கணங்களுக்கு எந்த விதமான பலன்களை கொடுப்பாருங்கிறத இன்னும் என்னால் சொல்ல முடியும். வீடியோ லென்த் அதிகமாகும். சரியா? அதெல்லாம் சொல்லலாம். உங்களுக்கு சில பேருக்கு புரியும், சில பேருக்கு புரியாது. இப்போ லக்கணமே நிறைய பேருக்கு தெரியாது. சரி, பேர் லக்கணம் தெரியாமலே ராசி பார்த்துட்டு இருப்பாங்க. முதல் லக்கணத்தை தெரிஞ்சுக்கோங்க. நான் நிறைய வீடியோவில் சொல்கிறேன். எதுவுமே தெரியாமல் சும்மா பார்த்தோங்கன்னா ஒன்றுமே ஆகாது. சில விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு பார்த்தா தான் சில பலன்கள் வந்து உங்களுக்கு நிற்கும். சரியா? அந்த பலன்கள் உங்களுக்கு நடக்கும். எது நடக்கும் எது நடக்காதுன்னு தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜாதகத்தை பற்றி நல்லா தெரிஞ்சுக்கணும். எதுவும் தெரிஞ்சுக்காமல் நம்ம ஒன்றும் செய்ய முடியாது. பள்ளிக்கூடத்துக்கு போகிற வழி தெரிஞ்சால் தானே ப நம்ம பள்ளிக்கூடத்துக்கே போக முடியும், நல்லா படிக்க முடியும். பள்ளிக்கூடத்துக்கு போகிற வழியே தெரியாது, அப்புறம் நான் நல்லா படிக்கணும், நிறைய பாஸ் மார்க் எடுக்கணும், பெரிய ஆள் ஆகணும்னா எப்படி முடியும்? உனக்கு பள்ளிக்கூடத்துக்கு போகிற வழியே தெரியலையே. அது மாதிரி தான் ஜாதகத்தில் வந்து சாரி நீங்கள் ஜோசியம் பலன்கள் கேட்குறீங்கன்னா உங்கள் ராசி கட்டத்தில் என்ன ராசி, என்ன நட்சத்திரம், என்ன லக்கணம், அந்த அமைப்பெல்லாம் தெரிஞ்சிருக்கணும். கூடுதலாக இப்போ என்ன தசா புத்தி இதெல்லாம் தெரிஞ்சிருந்தால் தான் உங்கள் வாழ்க்கை இப்போ எப்படி போகுது, சாதகமாக போதா பாதகமாக போதா, எதை செய்யலாம் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வர முடியும். எதுவும் செய்யாமல் இந்த வீடியோவில் சொல்கிறத கேட்டுட்டு எனக்கு அது நடக்கலை, இவன் சொல்கிறது ஒன்றுமே நடக்க மாட்டேக்கி, அந்தாலும் ஏதோ சொல்லிட்டு போகிறான், கேட்கறதுக்கு நல்லா இருக்குது ஆனால் நடக்க மாட்டேக்கி அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் மொதல் புரிதல் இல்லைன்னு அர்த்தம். உங்களை பற்றி உங்களுக்கு முழுசாக தெரியல. உங்களை பற்றி மொதல் முழுசாக தெரிஞ்சுக்கிட்டால் தான் நல்லா செய்ய முடியும். மொதல் பொண்டாட்டியை நல்லா தெரிஞ்சுக்கிட்டால் தான் பிள்ளைகளை நல்லா பற்றுக்க முடியும். பொண்டாட்டியே சரியில்லை, அப்புறம் பிள்ளையை பற்றிட்டு என்ன பண்ண, அதுக்கு பாடா பாடும் பாவம். உன் பேச்சும் உன் பொண்டாட்டியே கேட்க மாட்டேங்கிறா. அப்புறம் அந்த பொண்டாட்டிக்கு ரெண்டு பிள்ளையை பற்று போட்டேன்னா அவன் அந்த பிள்ளையை பாப்பால பார்க்க மாட்டான். ஏன்னா அவளுக்கு மொதல் உன்னையே பிடிக்கல, அப்புறம் எப்படி உன் உனக்கு பற்ற பிள்ளைகளை பார்ப்பா? இது மாதிரி தான் ஜோதிடம். ஜோதிடத்தில் மொதல் ராசி, லக்கணம், நட்சத்திரம், தசாபுத்தி எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டால் தான் பலன்களை பார்க்க முடியும். இல்லையா? சும்மா நான் அந்த யூடியூப்பில் அவர் போட்டார் இவர் போட்டார், அதை கேட்டேன் இதை கேட்டேன், இப்படி காதில் வச்சு கேட்டேன், படுத்துக்கிட்டு கேட்டேன், மல்லாக்கா இருந்து கேட்டேன், ஒன்றும் நடக்காது. நீ எந்த கோயிலுக்கு போனாலும் சரி, எந்த சாமியை கும்பிட்டாலும் சரி, கட்டத்தில் என்ன இருக்கோ அதுதான் நடக்கும். கட்டத்தில் உள்ளவை சட்டத்துக்கு உட்பட்டு நடக்கும். சரியா? எப்படி கட்டங்கிறது வந்து சட்டத்துக்கு உட்பட்டது. சட்டம் சொன்னால் கவர்மெண்ட் கேட்குதுல்ல, சுப்ரீம் கோர்ட்டில் ஒன்று சொன்னால் சட்டம் போட்டால் கண்டிப்பாக கேட்குறான்ல, முதலமைச்சர் கேட்குறான், பிரதமர் கேட்குறான், எல்லோரும் கேட்குறாங்கல்ல. அது மாதிரி தான் கட்டம் தான் உனக்கு ஒரு சட்டம். சரியா? கட்டத்தின்படி தான் உனக்கு எல்லாமே நடக்கும். மீ சிம்மராசி நேயர்களுக்கு ஓகே. ரொம்ப பேசணும்னா உங்களுக்கு புரியாமல் போயிடும். நான் அடுத்த வருகின்ற வீடியோவில் இன்னும் கொஞ்சம் கூடுதலாக சொல்கிறேன். இந்த லக்கண ரீதியாக என்னென்ன பலன் நடக்குன்னு சொல்கிறேன். இந்த வீடியோ இத்தோடு நிறைவு பண்ணிக்கிறேன். சரியா? பொறுமையாக பாருங்கள். எதுவும் தகவல்னா கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. ஜாதகம் பார்க்குறதா இருந்தால், ஜனன ஜாதகம் பார்க்குறது இருந்ததுன்னா வாட்ஸ்அப்பில் அணுகுங்க, நல்லபடியாக பார்த்து கொடுப்போம். Double eight zero seven four five seven six two nine. Okay நேயர்களே, வாழ்த்துக்கள். உங்களுக்கு வந்து அந்த சித்தர் படம் வேணும், சித்தரை பற்றி தெரிஞ்சுக்கணும், அந்த நட்சத்திர மந்திரம் வேணும் அப்படின்னா என்கிட்ட கேளுங்க, நான் வாட்ஸ்அப்பில் அனுப்பிவிடுவேன். வாழ்த்துக்கள். எல்லாம் வல்ல இறைவன் சிம்மராசி நேயர்களுக்கு பூரம், மகம், உத்திர நட்சத்திர நேயர்களுக்கு சில சௌபாகியத்தையும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மைகளையும் கொடுப்பார். இந்த அபிஜித் யோகத்தை பெற்று அனைத்து வளங்களையும் நலங்களையும் பெற்று நீடூடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.